எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5 மொழியை ஆள்வோம்ல உள்ள Book back answer பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்று பற்றி 2 நிமிடம் பேசுக. உழவும் நெசவும், தொழில்கள் பலவிதம். ஃபஸ்ட்டு உழவும் நெசவும் பார்க்கலாம். அவையோர்க்கு வணக்கம். நமக்கெல்லாம் இன்றியமையாத தேவைகளான உணவும் உடையும் பற்றி பேச வந்துள்ளேன். முதலில் உழவு தொழில் பற்றி கூறுகிறேன். சுழன்றும் ஏர்பிணத்து உலகம் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார். உலகமே உழவர்களின் பின்தான் செல்கிறது. உலகின் ஆண்டி முதல் அரசன் வரை அனைவரும் பசி என்ற ஒன்று உள்ளது, பசி வந்திட பத்தும் பறந்து போம் என்றெல்லாம் கூறுகிறோம். அப்பசியை பசிப்பிணி என்று இலக்கியம் கூறுகிறது. அப்பசிப்பிணியை போக்கும் மருத்துவர்கள் யார்? வேளாண்மை செய்யும் உழவர்கள்தானே. உழவர்கள் நிலத்தை உழுது பயிர் செய்து விளைகின்ற பொருள்களால்தான் வாழ்க்கை நடத்துகின்றனர். அவர்கள் தாம் வாழ்வதோடு உலகையே வாழ வைக்கின்றனர். உலக மக்களுக்கு உணவாகிய அமுதத்தை அளிக்கின்றனர். இதனை வள்ளுவர் பெருந்தகை உழுதுண்டு வாழ்வார் என்று கூறியுள்ளார். இத்தகு பெருமை வேளாண்மை தமிழரின் முதன்மை தொழிலாகவும் மிகுந்த மதிப்பிற்குரிய தொழிலாகவும் நம் முன்னோர்கள் மண் வகைகளைப் பற்றியும் வெவ்வேறு நிலப்பகுதிகளில் விளையக்கூடிய பயிர்கள் பற்றியும் நீர் பாய்ச்சும் முறைகளைப் பற்றியும் அறிந்திருந்தனர். ஐவகை நிலங்களில் மருத நிலமே வேளாண்மைக்கு உகந்த நிலமாக கருதப்பட்டது. வேளாண்மைக்கு தேவையான நீரை கிணறுகளில் ஏற்றம் அமைத்து இறைத்தனர். கண்மாய்கள், குளங்கள், அணைகள் ஆகியவற்றை தேக்கி வாய்க்கால்கள் வழியாக பாய்ச்சி பயிர்களை வளர்த்தனர். இவ்வளவு தொன்மை வாய்ந்ததும் மக்களுக்கு உயிராய் விளங்குவதுமான உழவுத் தொழில் தற்போது நலிவுறுவது மனதிற்கு வருத்தத்தை அளிக்கிறது. அடுத்த அடிப்படை தேவை உடை. இவ்வுடையை நமக்களிப்பது நெசவுத் தொழில். ஆடை பாதி ஆள் பாதி, ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்ற பழமொழிகள் ஆடையின் அவசியத்தை உணர்த்துகின்றன. நாகரிகத்தின் உச்சத்தை தொட்டவன் மனிதன். மனித இனத்தின் வாழ்வுக்கு துணை புரிகிறது என்றால் நாகரிக நடமாட்டத்திற்கு உடை துணை புரிகிறது. நம் பழந்தமிழர்கள் பண்டைக்காலம் முதற்கொண்டு பருத்தி, பட்டு, கம்பளி ஆடைகளை அணிந்து சரிகைகள் இணைந்த ஆடைகளை புனைந்து வந்துள்ளனர். ஆடை நெசவுக்கலை 5000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்தது என்பது வரலாற்று உண்மை. இலை தழைகளையும் மரப்பட்டைகளையும் விலங்குகளின் தோல்களையும் பறவைகளின் இறகுகளையும் ஆடையாக உடுத்திய மனிதன் நாகரிக வளர்ச்சியின் பல வகையான ஆடைகளை உற்பத்தி செய்து நெசவு தொழிலில் புதுமை படைத்துள்ளான். நம் நாட்டில் உழவுத் தொழிலுக்கு அடுத்ததாக செய்யப்பட்ட தொழில் நெசவு தொழில் என்பது அனைவரும் அறிந்ததே. நம் நாட்டு பருத்தி ஆடைக்கும் பட்டாடைக்கும் வெளிநாடுகளில் மிகுந்த வரவேற்பு உண்டு. கடல் கடந்து வணிகம் செய்த தமிழர்களும் ஆடைகளை தானியங்களையும் ஏற்றுமதி செய்துள்ளனர். நெசவு தொழிலில் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது நெசவு தொழிலே.
உழவும் நெசவும் இரு கண்கள் போன்றவை. இவற்றை அழியாமல் பாதுகாத்து மேலும் மேலும் வளரச் செய்து நாட்டின் பொருளாதார நிலையில் நாம் முன்னேறுவோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்து வந்து தொழில்கள் பலவிதம். அவையோருக்கு வணக்கம். நான் பல வகையான தொழில்கள் பற்றியும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றியும் பேச வந்துள்ளேன். மனிதன் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் தேவையான பொருட்களை உற்பத்தி செய்யவும் முனைகின்றான். இதுவே தொழில் எனப்படுகிறது. இத்தொழிலானது மக்கள் வாழும் புவியியல் அமைப்புக்கு ஏற்றபடி அமைகிறது. அகப்பொருளில் ஐவகை நிலங்களில் தொழில்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றுள் உணவு சேகரித்தல், வேட்டையாடுதல், மீன்பிடித்தல், நீரை மேய்த்தல், உழவுத் தொழில் போன்றவை முக்கியமானதாகும். நாம் நாகரிக வளர்ச்சி பெற்றது போலவே தொழில்களும் பல புதிய பெயர்களில் வகைகளில் வடிவம் பெற்றுள்ளன. தொன்மையான தொழில்கள் உழவுத் தொழில், நெசவுத் தொழில். இவை தற்காலத்தில் நவீனமயமாக்கப்பட்டு உற்பத்தியை பல மடங்காக பெருக்கியுள்ளன. காகிதம் தயாரித்தல், சோப்பு மற்றும் சலவை பொருட்கள் தயாரிப்பு, எண்ணெய் தயாரிப்பு, விளையாட்டு பொருட்கள் தயாரிப்பு, பிஸ்கட் தயாரிப்பு, மெழுகுவர்த்தி தயாரிப்பு, பந்து முனை தயாரிப்பு, பந்து முனை, பேனா, மைக்குழாய் தயாரிப்பு, தேன் தயாரிப்பு, ஆயத்த ஆடைகள் தயாரிப்பு, பொம்மைகள் தயாரிப்பு என பல வகையான சுயதொழில்கள் உள்ளன. மின்சாரத்தையும் இயந்திரத்தையும் பயன்படுத்தாமல் வீட்டிலேயே செய்யப்படும் சிறு தொழில் குடிசை தொழில் எனப்படுகிறது. இதில் முதலிடத்தில் இருப்பது ஊறுகாய் தயாரித்தல், ஜாம் தயாரித்தல், மூலிகைப் பொருட்கள் வைத்து குளியல் சோப்பு தயாரித்தல், கற்பூரம், ஊதுபத்தி தயாரித்தல் போன்ற பல தொழில்கள் குடிசை தொழில்களாக நடைபெறுகின்றன. உள்ளங்கையில் உலகம் என்ற தொடருக்கு ஏற்ப இணைய வணிகம் கொடிகட்டி பறக்கிறது. இல்லை என்று சொல்ல இயலாத அளவிற்கு பல வகையான விற்பனை பொருட்கள் இணைய வணிகத்தில் விற்கப்படுகின்றன. குழந்தைகளை பார்த்து கொள்ளும் பள்ளிகள், குழந்தைகளுக்காக சாகச விளையாட்டு மையம் இவை பெற்றோருக்கு மிகவும் உதவியாக இருக்கின்றன. ரெடிமேட் பொருட்கள் தயாரித்தல், பரிசுப் பொருட்களை விற்பனை செய்தல் போன்றவை முன்னிலையில் உள்ளன. இயந்திர உலகின் பணத்தை தேடி அலையும் மக்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கும் பணியில் பெண்கள் ஈடுபடுகின்றனர். இத்தொழிலும் நல்ல லாபத்தை ஈட்டிக் கொடுக்கிறது. சிறிய அளவில் செய்தாலும் போதுமான வருவாயை ஈட்ட முடியும். இவ்வாறு நம் நாட்டின் பல வகையான தொழில்கள் உள்ளன. ஒவ்வொருவரும் அவரவர் செய்யும் தொழிலில் நேர்மையும் கடைபிடித்து முன்னேற வேண்டும். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோழி கொக்கரிக்கும், பால் பருகு, சோறு உண், பூ கொய், ஆய் நிறை. மரபு பிழையை நீக்கி எழுதுக. சேவல் கூவும் கொக்கரிக்கும் தவறானது கூவும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். பூ பறிக்கன்றது தவறு, பூ கொய்ய. நேரமாகிவிட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கூவிக் கொண்டிருந்தது. கூவி கரைந்துன்னு இருக்கு, கரைந்து தப்பு, கூவிக்கொண்டு இருந்தது. பூவை பறித்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையை கொய்து கொண்டு அப்படின்னு இருக்கு, பறித்து கொண்டு, அதான் பறித்து தான் ரைட்டு.
பறித்துக் கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்த பாலைக் குடித்து தப்பு பருகி பருகி பள்ளிக்குப் புறப்பட்டாள். பின்வரும் மரபுத் தொடர்களைப் பொருளோடு பொருத்தி எழுதுக. ஆயிரங்காலத்துப் பயிர். நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல். இயலாத செயல். கம்பி நீட்டுதல். விரைந்து வெளியேறுதல். கானல் நீர். இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு. ஆராய்ந்து பாராமல். பின்வரும் மரபுத் தொடர்களைத் தொடரில் அமைத்து எழுதுக. வாழையடி வாழையாக. வாழையடி வாழையாக குமரனுடைய குடும்பம் சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறது. முதலைக் கண்ணீர். மாறன் எப்போதும் முதலைக் கண்ணீர் வடித்து காரியத்தை முடித்துக் கொள்வான். எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளையாய் இல்லாமல் சொந்தமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். கட்டுரை: உழைப்பே உயர்வு. முன்னுரை: உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று உழவின் சிறப்பை வள்ளுவர் அன்றே பதிவு செய்துள்ளார். உலகையே தனக்குப் பின் சுற்ற வைக்கும் உழவுத் தொழில் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். தமிழர் பண்பாட்டிற்கு மணிமகுடம் உழவு. நம் முன்னோர் நிலங்களின் தன்மையை ஆராய்ந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என வகைப்படுத்தியுள்ளனர். நிலத்தை எவ்வாறு உழ வேண்டும் என்பதை அகல உழுவதை விட ஆழ உழுவது சிறந்தது என்று கூறிச் சென்றுள்ளனர். நாற்று நடுவதற்கும் நெல்லுக்கும் நண்டோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்குத் தேரோட என்று அறிவுறுத்தியுள்ளனர். அது மட்டுமின்றி பயிர்கள் செழித்து வளர இயற்கை உரங்களான இலை, தழை, ஆட்டுப் புழுக்கை, மாட்டுச் சாணம் போன்றவற்றை பயன்படுத்தினர். இதற்கு சிறப்புடைய நம் பண்பாட்டில் வளர்ந்தது உழவுத் தொழில். வள்ளுவர் "சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை" என்று கூறியுள்ளார். உழவில்லையேல் உணவில்லை. உழவர் சேற்றில் கைவைத்தால்தான் உலக மக்கள் சோற்றில் கை வைக்க முடியும். மனிதனின் இன்றியமையாத தேவைகளான உணவு, உடை, உறையுள் இவற்றை முதலில் நிற்பது உணவே. இந்த உணவை நமக்கு அளிப்பது உழவே. உழவுத் தொழில் வளர்ச்சி பெற்றால்தான் நாட்டு மக்களின் பசிப்பிணி போக்கும், நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேம்படும். உழவர்களை மதிப்போம். ஆண்டிற்கு ஒருமுறை கொண்டாடப்படும் பொங்கல் திருநாள் உழவர்களின் சிறப்பை நோக்கியே உழவர் திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. இது உழவர்களின் சிறப்பை பறைசாற்றுகிறது. உழவர் திருநாள் என்று பெயர் வைத்தால் மட்டும் போதாது. அரசாங்கம் உழவு சிறக்க ஆவன செய்து உழவர்களை போற்ற வேண்டும். விளைநிலங்கள் விளைநிலங்களாக மாறாமல். விளைநிலங்கள் விளைநிலங்களாக மாறாமல். முடிவுரை: உழவரையும் உழவையும் அழிவின் விளிம்பிற்கு செல்ல விடாமல் முன்னேற்றப் பாதையில் கொண்டு செல்ல வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். அடுத்தது மொழியோடு விளையாடு. மேலிருந்து கீழ்: காஞ்சிபுரம் பட்டு நெசவாலை, சேலம் மாம்பழம், பழனி பஞ்சாமிர்தம். கீழிருந்து மேல்: தூத்துக்குடி உப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திண்டுக்கல் பூட்டு. இடமிருந்து வலம்: சிவகாசி பட்டாசு, திருப்பாச்சி அரிவாள், திருநெல்வேலி அல்வா, கோவில்பட்டி முறுக்கு.